கௌதமேஸ்வரர், காசி விஸ்வநாதர், அபிஷ்மிகீஸ்வரர், கம்பட்ட விஸ்வநாதர், ஏகாம்பேஸ்வரர், பன்னெண்டு சிவாலயம் வந்துட்டு இருக்குங்க.
தீர்த்தவாரினால என்ன ப- பயன்?
பலன் அந்த முன்னோர்கள் திருத்தம். அது முன்னோர்கள் செய்வது பாவ புண்ணியங்கள் இப்போ ஏதாவது பாவம் எடுத்துறாங்க.
இல்ல, எந்தெந்த கோயில்ல சாமி வந்திருக்கு நடக்குது?
காசி விஸ்வநாதர், கம்பட்ட விஸ்வநாதர், அபிமுகீஸ்வரர், ஏகாம்பேஸ்வரர், சோமேஸ்வரர், கும்பேஸ்வரர் கோயில் வரல. அதோட சிவ பெருமாள் கோயில் சாயந்தரம் வந்து தெப்பம், பொற்றாமரையில் தெப்பம் விடுவாங்க சாயந்தரம்.
எல்லா சாமி வந்து இப்ப தீர்த்தவாரி நடக்குது.
ஆ திருத்தம் நடக்குது சாயந்தரம்.
சொல்லுங்க சொல்லுங்க,
திருத்தம் திருத்தம் நடக்கும். பன்னெண்டு சிவாலயம் திருத்தம் நடந்துட்டு இருக்கு இப்போதைக்கு, சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
உங்க பேரை சொல்லுங்க, உங்க பேரு.
என் பேர் குமரன்.
நித்யம் யோகினே ஞானாகாராய ஓம் நம சிவாய பிரபவே சிவாய அசுரகவக்ராய அகோரஹృదయాய வாமதேவ குப்யாய சத்யோபாலமூர்த்தயே ஓம் நமோ நமः. கோபக்ஷணாய சர்வவித்யாய அநாதி நானா நானா குரு ஓம் நமோ ஜெயஸ்தாய நம சிரேஷ்டாய நமோ சிவாய நம காலாய நம கலவிகரணாய நமோ கலவிகரணாய நம भवाय நம. ஓம் கங்கத்வாராநிவாசனய நித்யபூஷாமஹேஷே ஈஸ்வரேகம் சர்வபூதானாம் தாமிகோபத்வயே ஸ்ரீயாம்.
தீர்த்தவாரி நிகழ்ச்சியானது மிக சிறப்பாக நடைபெற்று முடிவுற்றது. பொதுமக்கள் தாய்மார் தங்களுடைய குழந்தைகள் மற்றும் நகைகளை கவனமாக கூட்டத்தில் பார்த்துக் கொள்ள வேண்டும். அருகிலேயே சமூக இடைவெளிகள் ஏற்பாடுகள் மிக மிக நல்லதாக இருக்கிற தாய்மார்களை அன்போடு காவல் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறது. மிக கவனமாக இருக்க தாய்மார்களை அன்போடு காவல்துறையினர் கேட்டுக்கொள்கிறார்கள். உங்களுடைய நகை மீது மிக மிக கவனம் தேவை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அழைத்து வந்துள்ள குழந்தைகளை அருகிலேயே வைத்து வந்து புனித நீராடிவிட்டு அவரவர்கள்.
அற்புதமாக இருந்தது. மாசி மாதம் ஒவ்வொரு ஆண்டும் மக நட்சத்திரத்தன்று இந்த தெப்பக்குளத்திலே பனிரெண்டு ஸ்தல மூர்த்திகள் இங்கு விஜயம் செய்து அவர்களுக்கு மிக அற்புதமாக அபிஷேகம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு அரசும் இந்து அரச அற இந்து சமய அறநிலையத்துறையும் மிக அற்புதமான ஏற்பாடுகள் செய்து காலை நாலு மணியிலிருந்து இங்கு ஏராளமான பக்தர்கள் மகாமக குல தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பனிரெண்டு ஆலயங்களிலிருந்து வந்த மூர்த்தங்களுக்கு மிக அற்புதமாக இன்று அபிஷேகம் செய்யப்பட்டு நாங்கள் எல்லாம் தரிசிக்கும் பேறு பெற்றோம். இதற்கு சிறப்பாக ஏற்பாடுகள் செய்த அறநிலையத்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் மனமுவந்த நன்றிகள் சொல்ல வேண்டியது நமது கடமை.
அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி
இருபத்தி ஆறுல தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல மகாமகம் மகாமகம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகம் மகம் மாசி மாதம் ஒவ்வொரு ஆண்டும் வரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு
பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவது மிகச்சிறப்பு. அது அடுத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு வருகிறது. அந்த வகையிலே ஆன்மீக அன்பர்களுக்கு மிக அற்புதமான உதவிகளை செய்து கொண்டிருக்கின்ற அரசுக்கும் அறநிலையத்துறைக்கும் மிக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள். இன்று வரலாறு காணாத மழை நேற்றும் இன்றும் கும்பகோணத்திலே பெய்தது. சுவாமியின் அருளே நமக்கெல்லாம் கிடைத்து விட்டது என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா உங்க பேரு சொல்லுங்க.
என் பேர் வசந்தகுமார், நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
ஓகே, நன்றி. சொல்லுங்க.
இந்த இந்த மகா மாசிமக தீர்த்தவாரி மிக விமர்சையாக நடந்தது. நல் நல்ல கூட்டம். மழை, வருண பகவான் இன்று காலை முதல் மழை நிறையா பெய்து கொண்டிருந்தாலும் கூட ஏற்பாடுகள் மிக சிறப்பாக இருந்தது. ஜனங்கள் நல்லபடியாக வந்து குளிர்த்துவிட்டு புண்ணியத்தை தேடிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஏற்பாடு செய்த இந்த கும்பகோணம் நகராட்சி மற்றும் அறநிலைத்துறை மற்றும் ஆமாம் தீர்த்தவாரி ரொம்ப மிக விமர்சையாக நடந்தது.
இன்னைக்கு இன்னைக்கு என்ன நடந்துச்சு அது சொல்லுங்க. சுவாமி தீர்த்தவாரி நடந்துச்சு சொல்லுங்க.
நல்ல கூட்டம், நிறைய பக்தர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். எல்லாரும் நல்ல விதமாக இங்கே தரிசனம் செய்து இங்கே நீராடி புண்ணியத்தை தேடிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏற்பாடு செய்த நிர்வாகம் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி.
ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
கணேஷ், நான் ஆடிட்டராக இருக்கேன் சென்னையில்.
மகாமகமானது கும்பமேளாவுக்கு ஈக்குவலாக பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் மிக சிறப்பாக நடந்து வருகிறது. இது உலகம் போற்றும் ஒரு விழா. இது வந்து வருஷா வருஷம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் அடுத்த மகாமகம் வருகிறது. அதையொட்டி ஒவ்வொரு வருடம் மகத்தன்றைக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்து பன்னெண்டு கோயில்களிலிருந்து இங்கே வந்து சுவாமிகள் இங்கே வந்து தீர்த்தவாரி நடைபெறும். லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வந்து கூடுவார்கள். இந்த தீர்த்தவாரியானது தீர்த்தவாரி நேரத்தில் நம்ம வந்து சாமியோடு சேர்ந்து நம்ம வந்து குளத்தில் மூழ்கி அழித்தால் நம்முடைய பாவங்கள் மற்றவங்கெல்லாம் போகும் என்று ஐதீகம். அந்த வகையில் இதை இப்பொழுது பிரயாக்ராஜில் கும்பமேளா நடந்தது போல் இந்த ப கும்ப தமிழ்நாட்டில் இது வந்து வருஷம் வருஷா வருஷம் நடக்குது. இந்த வருஷம் அறநிலைத்துறையும் தமிழ்நாடு அரசும் மிக சிறப்பான முறையில் இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவில் இதை மிக சிறப்பான அளவில் செய்து இன்றைக்கு இன்றைக்கு இவ்வளோ மக்கள், இவ்வளோ மழை பெய்தாலும் இன்றைக்கு வந்து இவ்வளோ மக்கள் கூடி மிக சிறப்பாக செய்துள்ளார்கள் என்பது.
அடா உங்க பேரு பேரு சொல்லுங்க.
நான் வந்து ஸ்ரீ பாலசுப்ரமணியன் சிட்டி யூனியன் பேங்கில் ஜிஎம்மாக இருந்து ஆதிகும்பேஸ்வரர் ஆதிகும்பேஸ்வரர்.
ஆ ரைட் ரைட், நன்றி. வந்துருங்க. வாங்க வாங்க வாங்க. போதும் போதும். ஐயா இன்னைக்கு ஏய் இன்னைக்கு என்ன நாள், என்ன சிறப்பு?
தா நீ ரொம்ப இந்த இன்றைய தினம் மாசி மகம் ரொம்ப சிறப்பான நாள்.
நீங்க இப்படி வாங்க, அடுத்து எடுப்போம். அடுத்து அந்த ஒண்ணுதான்.
நம்ம ஒவ்வொரு மாசி மகத்திலையும் கும்பகோணத்தில் இந்த மாமாங்கத்தில் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நிகழ்ச்சி. நம்மளுடைய இப்போ சொன்ன மாதிரி ஐயா சொன்ன மாதிரி இந்த தீர்த்தவாரியில் குளித்தா நம்ம பாவங்கள்லாம் தீரும். நம்ம வந்து நம்ம நான் கும்பகோணம் தான், அதனால் ஒவ்வொரு வருஷமும் இதை மிஸ் பண்ணுறதில்ல. ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதத்துக்கு வந்து இதை இது பண்ணிக்கிறேன். நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோரும் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கணும்.
என்ன நடந்துச்சு அதை அப்படியே சொல்லுங்க.
எல்லாம் அது நல்ல கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க.
ரொம்ப அருமையாக ஏற்பாடு பண்ணி ஒவ்வொரு ரோட்லேயும் எல்லாம் க்ளீனாக இது பண்ணி அதே மாதிரி மாமாங்கத்துலையும் சுத்தம் பண்ணி நல்லா பண்ணி எல்லாருக்கும் வசதியாக பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.
பேரு உங்க பேரு?
என் பேர் பாலச்சந்தர். நான் வந்து பெருங்களத்தூர் தாம்பரம்.
இன்னைக்கு சிறப்பாக இருந்துச்சு. நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்லேருந்து வரோம்.
ஆ சொல்லுங்க, என்ன நடந்துச்சு, என்ன பாத்தீங்க, எப்படி இருக்கு?
தீர்த்தவாரி பார்த்தோம், ரொம்ப மிக அருமையாக இருந்தது, நல்லா இருந்தது. எங்களுக்கு சிறப்பான ஏற்பாடு நல்லா இருந்தது.
உங்க பேருமா?
வாசுகி.
ஆ ஓகே, வந்துருங்க வந்துருங்க. சொல்லுங்க
இந்த மகத்தை பார்க்கறதுக்காகவே ஊர்லேருந்து வந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குடும்பத்தோட குடும்பத்தோட வந்து தரிசனம் பண்ணது ரொம்ப சிறப்பாக இருக்கு எங்களுக்கு. அபிமுகேஸ்வரர் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில், எல்லா கோயில்களும் பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப திருப்தி.
பேரு பேரு
கார்த்திகா தேவி மோகன்.
ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை வருது வந்து மாசி மகம். பன்னெண்டு வருஷத்துக்கு வர்றது வந்து மகா மகம். கும்பகோணம் ஃபுல்லாகவே கோவில் குளம் தான். இது புண்ணிய சேத்திரம். இது வந்து புண்ணிய சேத்திரம், மிகவும் அற்புதம். இதில் குளித்தா பாவம் புண்ணியம் எல்லாம் வந்து இதாகும். கும்பகோணம் அவ்வளோ நீட்டாக ஒரு புண்ணிய சேத்திரமாக இருக்குது.
பேரு?
என் பேர் அருண்குமார்.
அண்ணா வாடா அப்படியே.
தீர்த்தவாரிக்காக வந்திருக்கேன் இன்றைக்கி. அவ்வளோதான். கா ஆடுதுறைனா கிளம்பி குளிச்சாச்சு.
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பல கோடி மக்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறாங்க. பல மாவட்டம் பல மாநிலத்திலும் வந்துட்டு இருக்காங்க. மிக சிறப்பாக இப்போ தீர்த்தவாரி நடந்துச்சு. கோடான கோடி மக்கள் வந்து கொண்டு போயிருக்காங்க.
என்ன நடந்துச்சு?
இது காசி விஸ்வநாதர் சுவாமி. இங்கே வந்து பன்னெண்டு நதி இருக்குது. காசி விஸ்வநாத சாமி, அபிமேஸ்வர சுவாமி, கும்பகோணத்தில் எல்லா சிவாலயத்தில் உள்ள சாமிங்க வந்து இங்கே தீபாராதனை நடக்கும். எல்லா சிவன் சாமியும் இங்கே தீபாவளி நடக்கும். பெருமாள்லாம் வந்து காவேரி ஆற்றங்கரையில் நடக்கும். தீபாராதனை நல்லபடியாக நடந்திருக்கு சாமி.
பேரு உங்க பேரு?
வெங்கட்ராமன்.
கூட்டமா தான் அங்க போடு, கூட்டமா போடு.
பேட்டி கொடுக்கறதானே?
ஆ அப்படியே அப்படியே அப்படியே. ஆ அம்மா, இன்னைக்கு இன்னைக்கு என்ன நாள்? இல்லை யாராவது சொல்லுங்க. நீ நில்லுங்க பக்கத்துல, நல்லா தள்ளி போங்க.
ம் இல்லை, ஆ கும்பகோணம் தான். இன்றைக்கி மாசி மகம் தீர்த்தம் எடுக்கிறதுக்காக வந்தோம். தீர்த்தம் எடுத்துட்டோம், வீட்டுக்கு கிளம்புறோம். இங்கே பக்கத்தில் தான் வீடு.
ஆ அதான் என்னென்ன பார்த்து சாமி பார்த்தீங்க, சாமி கும்பிட்டீங்களா?
ஆ சாமி கும்பிட்டோம், அவ்வளோதான்.
நிறைய சொல்லுங்க. அப்பா நீங்க சொல்ல மாட்டாங்க.
அவங்க சொல்லுவாங்க.
ஆ சரி சரி சரி. அண்ணா வாடா இப்போ
நீங்கள் அண்ணா அண்ணா தான் சொல்லும். ஆ அற்புதமான ஏற்பாடு.
சொல்லுங்க,
இது பெரிய புண்ணியம். தாம்பரத்தை வந்து வந்துட்டு இருக்கோம் நாங்கள். இது வருஷா வருஷம் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். இது மாதிரி ஒரு அற்புதமான ஏற்பாடு தமிழ்நாடு அரசு பண்ணி கொடுத்துருக்கு. இதே போல் எல்லா வருஷமும் பண்ணி கொடுக்குறோம்.
என்ன நடந்துச்சு அது சொல்லுங்க.
எல்லா மாசி மகம் எல்லா சாமியும் அபிஷேகம் பண்ணி இந்த அபிஷேக தீர்த்தம் வந்து எல்லா சாமியும் ஒரே முறையாக மூழ்கி எழுந்தால் அதான் மாசி மகாமகம். அதில் நாம் குளித்தா எல்லா எந்த பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவங்கள் எல்லாமே போகும். அதான் ஐதீகம். ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப நன்றி. என்னாடு சிவனே போற்றி.
உங்க பேரு?
இங்கே வந்து குளிச்சா ரொம்ப நல்லது, நோய் நொடியெல்லாம் போகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதனால இங்கெல்லாம் வருஷம் வருஷம் வர்றோம். அடுத்த வருஷம் வந்து பெரிய மகம் இன்னும் இதை விட விசேஷமாக பண்ணுவாங்க.
அவ்வளோதான் தெரியும் எங்களுக்கு, அவ்வளோதான் தெரியும் டீட்டெயில்.
சரி, உங்க பேரு?
ராணி, ஐயம்பேட்.
மாசிமகங்கிறது மாமாங்கம். மாமாங்கம் பன்னெண்டு வருஷம் ஒருக்கா வர்றது. விஸ்வநாத சுவாமி காசியிலிருந்து வந்து இந்த குளத்துல ஸ்நானம் பண்றாரு. அவர் குளிச்சா தண்ணியே சுத்தமாயிடும். நம்ம குளிச்சா நம்ம சுத்தமாகும், அவர் குளிச்சா தண்ணி சுத்தமாகும். எல்லா தேவதைகளும் வந்து அன்னைக்கு இங்க வந்து குளிக்கிறாங்க. அந்த புண்ணிய குளம் இது. இங்க வந்து வருஷத்தோடு ஒரு தடவை மாசிமகம் தண்ணிக்கு வந்து அவர் தரிசனம் பண்ணி ஸ்நானம் பண்றது விசேஷம்.
இப்ப இது என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
பத் பத்து இருபது வருஷமா வருஷா வருஷம் வரோம்.
எது எல்லா சிவன் கோவிலிருந்தும் சுவாமி இங்க வந்தாங்க. வந்து அவங்க வந்து தீர்த்தவாரி பண்ணாங்க. சாமி குளிக்கிறது தீர்த்தவாரி. அந்த டைமில் நம்மளும் ஸ்நானம் பண்ணி நம்ம பாவங்கள் போக்குறது. கும் மகா கும்பமேளா நடந்தது அதே மாதிரி.
ஐயா பேரு?
நான் விஸ்வநாத ஐயர், திருச்சூர், கேரளா.
ஆ ஓகே.
சந்தோஷமா இருக்கு. நாங்கள் பத்து இருபது வருஷமா வருஷா வருஷம் வந்துட்டுருக்கோம். எனக்கு நடக்கவே முடியாது. அதனால நான் அதை பிடிச்சிக்கிண்டு முள்ள என்ன இவர் கூட்டிகிட்டு வருவார். ஓரோ ஸ்டெப்பும் பிடிச்சி கூட்டின்னு வந்து நான் தான் முங்கி குளிச்சாச்சு.
ஆ இன்னைக்கு என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா. இந்த எல்லா த சாமியோடும் தடம்பு வரும். தடம்பு வந்து எல்லாரும் முங்கி குளிப்பா. அவ குளிக்கிறத நம்மளும் சேர்ந்து முங்குறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நமக்கு. அது இன்னும் நிறைய வருஷம் வர முடியும்னு ஆசையா இருக்கு. முடிஞ்சா வருவோம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல மாமாங்கத்துக்கு வந்தோம்.
அம்மா உங்க பேரு உங்க பேரை சொல்லுங்க. நீங்க எந்த ஊரு?
லக்ஷ்மி லக்ஷ்மி விஸ்வநாதர், திருச்சூர் திருச்சூர் திருச்சூர்.
திருச்சூர். ஓகேம்மா, நன்றிம்மா.
தயவு செய்து அனுப்பி வைக்கின்றோம்.
நாம் செய்தித்தாளிலும் தொலைக்காட்சியிலும் கும்பமேளா என்கின்ற பெரிய நிகழ்வினை நாம் பார்த்து கொண்டு செவிமடுத்துக் கொண்டு பேப்பரில் படித்துக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய விபத்துக்கள் நடந்தது. எனவே அன்பான தாய்மார்கள், அருமை பெரியவர்கள், குளத்திற்குள் இறங்கி செல்லும் பொழுது படிகள் வழுக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே ஒருவர் பின் ஒருவராக அமைதியை கடைபிடித்து பொறுமையை கடைபிடித்து குளத்தில் இறங்கி சென்று ஏறி வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வோம். அருகில் நிற்பவர்கள் நல்லவர்கள்தான் என்பதா உங்களுக்கு தெரியாது. எனவே உங்கள் உடைமைகள், நீங்கள் அணிந்திருக்கின்ற நகைகள், நீங்கள் இல்லத்திலிருந்து எடுத்து வந்த உடைமைகள், நீங்கள் யாரோடு சேர்ந்து வந்தீர்களோ சேர்ந்து வந்தவர்களை விட்டு பிரிந்து விடாமல் ஒருவரோடு ஒருவர் இணைந்து உள்ள மகிழ்ந்தே வந்து தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு நீங்கள் இல்லம் செல்ல வேண்டுமாய் கும்பகோணம் மாநகர காவல்துறை சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்வோம். உங்கள் மீது வைத்துள்ள பற்றால் பாசத்தால் தஞ்சை டிஸ்ட்ரிக்டுடைய காவல்துறை துணைத் தலைவர் அவர்களும் தஞ்சை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் கும்பகோணம் நகர் தோட்டத்தினுடைய காவல்துறை காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களும் கொடுத்த அறிவுரையின் அடிப்படையில் எங்கெல்லாம் மக்கள் கூட்டம் கூடுகிறார்களோ ஒளிபெருக்கி அமைத்து மக்களுக்கு விழிப்புணர்வு செய்திகளை கொடுங்கள் என்று சொன்ன காரணத்தினால் இப்படி ஒளிபெருக்கி அமைத்து ஒருவர் நாங்கள் செய்திகளை தந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்பார்ந்த தாய்மார்கள், காவல்துறையின் அன்பு மொழிகளை கேட்டு உங்கள் உடைமைகள் மீது கவனம் வைத்து, நீங்கள் அணிந்திருக்கின்ற நகைகள் மீது கவனம் வைத்து, நீங்கள் அழைத்து வந்த அன்பு செல்வங்களாகிய குழந்தைகள் மீது கவனம் வைத்து, கொண்டு வந்த பொருட்கள் மீது கவனம் வைத்து மிக கவனமாக தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு நீங்கள் இல்லம் செல்ல வேண்டுமாய் உங்களை எல்லாம் தஞ்சை மாவட்ட காவல்துறை சார்பிலும் கும்பகோணம் மாநகர முத்தோட்ட காவல்துறை சார்பிலும் மீண்டும் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே ஊத எடுப்பாப்புல, எடுத்துட்டு அப்படியே இந்த சாமியெல்லாம் காமிச்சிடுறேன்.
அன்பு
யார் நீங்க?
ஓசையும் எங்கும் நின்றாய், ஓசையும் எங்கும் நின்றாய் போற்றி, மீளமே என்னை பணிகொண்டாய் போற்றி, காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆதி கும்பேஸ்வர திருவருள் கௌதமுகேஸ்வரர் திருக்கோயிலில் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து சிவாலயங்களில் வீற்றிருக்கும் அனைத்து தெய்வங்களும் வீற்றிருக்கின்றன. அதற்கு ஓசை வழங்கப்படுகிறது இறை அருளாலே. விண்ணுக்கும் மண்ணுக்கும் என்றும் எங்கும் நிறைந்திருப்பார் ஈசன் திருவருளாலே. அம்புமன் திருவடிகள் போற்றி, அபயாம்பிக உடனடை போற்றி, சோழ நாட்டு திருப்பதியங்கள் அனைத்தும் போற்றி, பன்னிரு திருமுறைகள் போற்றி, நால்வர் திரு திருவ திருவடிகள் போற்றி, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி, சந்தான குருவர்கள் திரு திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உணகலல் தொழுதழுவேன், கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சினை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே, அதுவோ இனதன்னருள் ஆவடுதுறை அரணே ஆவடுதுறை அரணே. குருவருள் திருவருள் குருமகா சன்னிதானங்கள் அனைத்து ஆதீனங்களும் திருவடிகள் போற்றி.
உங்கள் இல்லங்களில் நடைபெறுகிற நல்ல நிகழ்வுகளுக்கு இசையோடு சேர்ந்த செய்திகளை கேட்க வேண்டும் என்றால் டி எஸ் ஆடியோஸை நீங்கள் நாட வேண்டுமாய் அன்போடு அந்த ஒரு நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அன்பொழுது பொதுமக்களை கேட்டுக் கொள்கிறார். தமிழகத்து மாவட்டங்களில் தலை சிறந்த மாவட்டம் என்பார்கள் நாம் வாழ்கின்ற தஞ்சை மாவட்டம். தஞ்சை மாவட்டத்திற்கு அப்படி என்னையா தனி சிறப்பு தெரிந்து கொள்ள வேண்டாமா? குடகு மலை பிறந்த குலமகள் காவிரி கல்லணை கால்வாய் என தனக்கு ஒரு புனைப்பெயர் வைத்துக் கொண்டு வலப்புறமாக வருகிறார். ஒரு வண்ணமிகு பாதத்தை வணங்கி மகிழ்ந்து செல்லுகிறார். அந்த வண்ணமிகு பாதத்திற்கு சொந்தக்காரர் அவர்தானே அந்த வையநகருக்கே வந்து வணங்கி மகிழ்ந்து செல்லுகின்ற பெருமுடையார்.
ஒரு சாமி மட்டும் எடுத்தா போதும்.